வழங்குவது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பாடசாலை கல்விசாரா ஊழியர்களும் சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுக்கப் போவதாக பொது நிர்வாகம் அதிபர் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை. ஹாலிஎல வெலிகொல்ல பகுதிகளுக்கு இடையிலான வீதியை புனரமைத்து தருமாறு கோரி மக்கள் எதிர்ப்பில். வியாழேந்திரனுக்கு மேலும் ஒரு ராஜாங்க அமைச்சர் பதவி. எந்த ஒரு காரணத்திற்காகவும் ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்பட மாட்டாது, அமைச்சர் ஹரின் தெரிவிப்பு. பொதுஜன பெரமுனவின் அகில இலங்கை செயற்குழு கூடியது. டீல் அரசியலுக்கு இடமில்லை, எதிர்க்கட்சித் தலைவர் கருத்து.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். அரசு சேவையின் சில ஊழியர்கள் இன்று முதல் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளனர். சம்பள முரண்பாடு உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்வைத்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது.
நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகளின் கல்விசாரா ஊழியர்கள் இன்று சுகைன விடுமுறையை பதிவு செய்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். தேசிய கல்விசாரா சேவை கொள்கையின்மை, சீருடை பிரச்சினை, இடமாற்றம், மேலதிக கொடுப்பனவு, விடுமுறை உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக கல்விசாரா ஊழியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. குருநாகல் மாவட்ட கல்விசாரா ஊழியர்கள் சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட எதிர்ப்பு நடவடிக்கை குருநாகல் மணிக்கூட்டு கோபுரத்திற்கு அருகில் முன்னெடுக்கப்பட்டது. அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள பாடசாலை கல்விசாரா ஊழியர்கள் அனுராதபுரம் வடமத்திய மாகாண சபைக்கு முன்பாக எதிர்ப்பில் ஈடுபட்டனர். கண்டி நகரத்தின் மத்தியில் பாடசாலை கல்விசாரா ஊழியர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புத்தளம் மாவட்டத்திலும் பாடசாலை கல்விசாரா ஊழியர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களோட கல்விசாரா ஊழியர்களோட சம்பளத்தை எடுத்துக்கொண்டா அது வந்து யானைக்கு எறும்புக்கு மாதிரி இருக்குது. சாமான்களோட விலை வந்து நிறைய உயர்ந்து அன்றாடம் வந்து தினம் தினம் வந்து அது வளர்ச்சி அடைஞ்சிட்டே போகுது. ஆனால் எங்களோட சம்பளம் அப்படியே இருக்குது. எனவே நாங்கள் இன்று எங்களோட குடும்பங்களும் நாங்களும் வந்து இன்னைக்கு ரோட்டில் நிற்க வேண்டிய நிலைமைகள் வந்து அதிகரித்து கொண்டிருக்கின்றது. அதே போல் எங்களோட அரசு ஊழியர்கள் எல்லாமே இன்று கடனாளியாக இருக்கிறாங்க.
பாடசாலை கல்விசாரா ஊழியர்களினால் ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கை நாளையும் முன்னெடுக்கப்பட உள்ளது. எவ்வாறாயினும் பாடசாலை கல்விசாரா ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அகில இலங்கை கல்விசாரா ஒன்றிணைந்த ஊழியர் சங்கம் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. நாடளாவிய ரீதியில் உள்ள சகல பாடசாலைகளிலும் இன்று வழமை போன்று கல்வி செயற்பாடுகள் இடம்பெறுவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் ஆரம்பிக்கப்படவுள்ள பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் இன்று 53வது நாளாகவும் தொடர்கின்றது. கல்விசாரா ஊழியர்களின் சம்பளத்தில் 15% கழிவு, கல்விசாரா ஊழியர்களின் மாதாந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. பணி பகிஷ்கரிப்புடன் பல பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாக சத்தியாகிரக போராட்டங்களும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ருகுணு பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக சத்தியாகிரக போராட்டம் இன்று 6வது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. ருகுணு பல்கலைக்கழக மருத்துவ பீடத்துக்கு முன்பாக தொடர்ச்சியாக சத்தியாகிரக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுக்கும் அரசு சம்பள குழுவிற்கும் இடையில் நாளை கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. நாளையும் நாளை மறுதினமும் சுகயின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிக்க உள்ளதாக அரசு நிறைவேற்று அதிகாரிகளின் ஒன்றிணைந்த குழு தெரிவிக்கின்றது. பல கோரிக்கைகளை முன்வைத்து நாளை மற்றும் நாளை மறுதினம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக இலங்கை நிர்வாக சேவைகள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காவிடின் நாளை மறுதினம் முதல் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக அதிபர் சேவைகள் சங்கத்தின் தேசிய அமைப்பான சிசிர ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். பதுளை ஹாலிஎல 7ஆம் கட்டை பகுதியில் கொழும்பு பதுளை பிரதான வீதியை மறித்து சிலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஹாலிஎல வெளிக்கொள்ள பகுதிகளுக்கு இடையிலான வீதியை புனரமைத்து தருமாறு கோரிய இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தினால் கொழும்பு பதுளை பிரதான வீதியின் ஒரு ஒழுங்கையில் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டத்தினால் ஏற்பட்ட இடையூறினை வழமைக்கு கொண்டுவர போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் எந்த ஒரு காரணத்துக்காகவும் பிற்போடப்பட மாட்டாது என அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவிக்கின்றார். எதிர்வரும் 26ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் உரித்து காணி உறுதிப்பத்திரங்களை வழங்கும் வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக இன்று காலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார்.
අපි 26 වෙනි
எதிர்வரும் 26ஆம் தேதி நாடு முழுவதும் கிராமங்கள் தோறும் உரித்து வேலை திட்டத்தை நடமாடும் சேவையூடாக முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த நடமாடும் சேவை தொடர்ச்சியாக ஒரு வாரத்துக்கு முன்னெடுக்கப்பட உள்ளது. 10 பஸ்களை ஈடுபடுத்தி கிராமங்கள் தோறும் உரித்து வேலை திட்டத்தை விஸ்தரிப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உரித்து வேலை திட்டத்தினூடாக எமது இலக்கை அடைவதற்கு எதிர்பார்க்கின்றோம். 4 கட்டங்களாக பிரதேச செயலகங்களூடாக உரித்து வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. முதலாவது கட்டத்தில் தகுதி பெறவில்லை என கூறப்பட்டது. மக்கள் அதனை கைவிடுகின்றனர். சுவர்ணபூமி, ரன்பூமி, ஜெயபூமி உள்ளிட்ட காணி உறுதிப்பத்திரங்களை வைத்திருப்போர் உங்களது தகவல்களை பூரணப்படுத்திக் கொள்ளுமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். நான் அறிந்த வகையில் அரசியல் தலையீடு இதில் இல்லை. அரசியல் தலையீடு இருக்குமாயின் இது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்துக்கு அறிவிக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
කියන ඉල්ලීමත් මේ ලබා දෙනවා.
உரித்து வேலை திட்டம் உங்களது அரசியல் நிகழ்ச்சி நிரல் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்துகின்றன. இது தொடர்பில் பெஃபரல் அமைப்பு தேர்தல் திணைக்களத்திற்கு கடிதம் ஒன்றையும் கையளித்துள்ளது. உண்மையில் இது தேர்தல் நிகழ்ச்சி நிரலா?
මං හිතනවා ජනාධිපති
ஜனாதிபதி இதனை பொறுப்பேற்ற சந்தர்ப்பத்தில் அவரது மனதில் உரித்து வேலை திட்டம் இருந்தது. பிரதமராக செயற்படும் போதே அவரை தொடர்பில் ஆராய்ந்திருந்தார். எனவே ஜனாதிபதியானதும் உரித்து வேலை திட்டத்திற்கு உரிமையை வழங்க வேண்டும் என அவர் அறிந்து கொண்டார். அதற்கமைய அவர் கையெழுத்திட்டு காணிகளை வழங்குகின்றார். இதன் நன்மையை எதிர்க்கட்சியினர் அறிந்திருக்கின்றனர். அதன் காரணமாகவே அரசியல் நிகழ்ச்சி நிரல் என குற்றம் சாட்டுகின்றனர். அரசியல் நிகழ்ச்சி நிரல் என நானும் நினைக்கவில்லை. இதன் கட்டாயமாக செய்ய வேண்டும் என ஜனாதிபதியின் எண்ணம்.
මේක පොලිටිකල් ප්‍රොජෙක්ට් එකක් කියලා මම නම් හිතන්නේ නැහැ. ඒ පොලිටිකල් මම හිතන්නේ ජනාධිපතිතුමාගේ ලොකු උවමනාවක් උනන්දුවක් හදවතේ තියෙනවා මේක කරන්න ඕන.
தேர்தல் நடத்தப்படுமா அல்லது ஒரு வருட காலம் தாழ்த்தப்படுமா?
මම දන්නේ තරමේ මට ලොක්කා දාන
ஜனாதிபதி எனக்கு விடுக்கும் அழுத்தத்துக்கு அமைய தேர்தல் நடத்தப்படும். அவற்றை மாத்திரமே என்னால் கூற முடியும்.
அதாவது ஜனாதிபதி ஒரு வேட்பாளராக களமிறங்குவாரா?
ප්‍රෙෂර් එක ආවෙ මම
கட்டாயமாக. நானே ஐக்கிய தேசிய கட்சியின் தேர்தல் ஏற்பாட்டாளர். நேற்றும் மாத்தறையில் இருந்தேன். காரியாலயங்களை திறக்கின்றோம். தேர்தலுக்கான செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளோம். ஒரு மாதமாகும் போது எவற்றை செய்துள்ளோம் என்பது தெரியும். கட்டாயமாக நடத்தப்படும். அவ்வாறு இல்லையாயின் ஜனாதிபதி அழுத்தம் விடுக்க மாட்டார். சர்வதேச நாணயத்தின் உடன்படிக்கைகளுக்கு அமைய எதிர்வரும் பிப்ரவரி மாதத்துக்கு முன்னதாக பாராளுமன்ற தேர்தலையும் நடத்த வேண்டும். ஒரு வருடம் பிற்போடப்படுமா அல்லது உடனடியாக நடத்தப்படுமா என்பது எனக்கு தெரியாது. எனினும் ஜனாதிபதி தேர்தல் எந்த ஒரு காரணத்துக்காகவும் பிற்போடப்பட மாட்டாது. அதனை நம்பிக்கையுடன் என்னால் கூற முடியும்.
ඡන්දෙකුත් තියන්න ඕනේ. ඉතින් ඒක අවුරුද්දක් කල් යයිද ඒක නැද්ද කියලා මම දන්නේ නැහැ. නමුත්
பொதுஜன பெரமுனவின் அகில இலங்கை செயற்குழு இன்று கூடியுள்ளது. கட்சியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறுகின்றது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராமவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த கூட்டம் நடைபெறுகின்றது.
என்ன அவசர கூட்டம்?
இல்லை, கட்சியின் யாப்பின்படி வருடத்தில் 2 முறை சந்திக்க வேண்டும். ஆகவே வந்தோம்.
எவ்வாறான சந்திப்பு இது?
நிறைவடைந்ததும் கூறுகின்றோம்.
நாட்டுக்கு நற்செய்தி என பேனர் அடிக்கப்பட்டுள்ளது. அது என்ன செய்தி?
அதனை அடித்தவர்களிடமே கேட்க வேண்டும்.
நீங்கள் அடிக்கவில்லையா?
அது எமக்கு தெரியாது.
இன்று தீர்மானம் எடுப்பீர்களா?
கலந்துரையாட வேண்டும்.
என்ன தீர்மானிக்க உள்ளீர்கள்?
கூட்டம் நிறைவடைந்ததும் கூறுகின்றோம்.
සුබ දෙයක් කියනවනේ.
අපි අසුබ දේවල් කියන්නේ නැහැ.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට දෙන්නේ නැහැ.
අපි අසුබ දේවල් කියන්නේ නැහැ.
ආ සුබ දෙයක් කියනවද නේ? හරි.
இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கம்பளையில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார்.
நீங்கள் இந்த ஆதரவை வழங்கி எதிர்காலத்தில் அரசாங்கத்தை உருவாக்க முயற்சிக்கின்றீர்களா?
ஆம், நிச்சயம் அரசாங்கத்தை அமைப்போம்.
ரணில் விக்ரமசிங்கவோடு இணைந்து செயற்படுவீர்கள்.
அது தொடர்பில் பின்னரே தீர்மானிக்க வேண்டும்.
உங்களிடம் வேட்பாளர் ஒருவர் இருக்கிறாரா?
வேட்பாளர்கள் தேவையான அளவு இருக்கின்றனர். அதிகளவிலானவர்கள் இருக்கின்றனர். நாங்கள் தீர்மானிப்போம்.
மொட்டு கட்சியின் அங்கீகாரத்துடன் ஜனாதிபதி வேட்பாளராக தேர்தலில் களமிறங்குவதே ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்பார்ப்பு என தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவிக்கின்றார்.
අර්බුදය ඔක්කොම හදමින් මේගොල්ලෝ
நெருக்கடியை உருவாக்கி நாட்டை இறுக்குவதுடன் மற்றைய பக்கம் மக்கள் மீது சுமத்த வேண்டிய பாரத்தை சுமத்தி தேர்தலுக்காக பகிர்ந்தளிக்கும் விடயங்களை முன்னெடுத்து செல்கின்றனர். அரிசி உள்ளிட்ட உலருணவுப் பொருட்களை பகிர்ந்தளிக்கின்றனர். காணியை விற்பனை செய்யக்கூடிய வகையில் காணி உறுத்துக்களை வழங்க முயற்சிக்கின்றனர். யானை பக்கத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பணம் வழங்குகின்றனர். நீங்கள் அந்த பக்கம் இருந்தால் பரவாயில்லை, ஜனாதிபதி தேர்தலுக்கு அழைப்பு விடுக்கும் போது எங்கள் பக்கத்திற்கு வாருங்கள் என பணத்தினை வழங்குகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒரு பகுதியினரை எடுத்துக்கொண்டு மொட்டு கட்சியின் அங்கீகாரத்துடன் ஜனாதிபதி வேட்பாளராக களம் இறங்குவதே ரணிலின் ஒரே ஒரு பிரார்த்தனையாகும். நாடு வங்குரோத்தடைகின்ற போது அவர்களின் கணக்குகளில் பணம் அதிகமானது. நாடு வங்குரோத்தடைகின்ற போது அவர்களின் சொத்துக்கள் அதிகமாகின. அதனால் நாங்கள் இழந்த அனைத்தையும் திரும்ப பெற வேண்டும். எங்களுக்காக இல்லை, எமது எதிர்கால சந்ததியினருக்காக திரும்ப பெற வேண்டும்.
ஐக்கிய மக்கள் சக்தி டீல் அரசியலை முன்னெடுக்காது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார்.
බංකොලොත් රටෙත් මේ
வங்குரோத்தடைந்த நாட்டில் வங்குரோத்தடைந்த சில அரசியல்வாதிகள் பாடம் ஒன்றினை கற்கவில்லை. விரைவில் காலம் ஒன்று வருகின்றது. இந்த நாட்டின் மக்கள் இந்த வெறுக்கத்தக்க அரசியல்வாதிகளை எவ்வாறு இந்த நாட்டின் வளங்களை, தேசிய சொத்துக்களை, நிதியை சூறையாடி திருடி நீங்கள் எவ்வாறு இவ்வாறான கொடுக்கல் வாங்கல்களை முன்னெடுத்தீர்கள் என முகத்திற்கு முகம் கேள்வி கேட்கின்ற யுகம் தொலைவில் இல்லை. நாங்கள் எவ்வித டீல்களையும் போடவில்லை. டீல் ஒன்று போட்டிருந்தால் நான் இன்று ஜனாதிபதியாகி இருப்பேன். பேருக்கு முன்பாக சார் என்ற பதத்தினையும் போட்டிருக்க முடியும். டீல் போட்டிருந்தால் ஜனாதிபதியாக இருக்கவும் முடியும், பிரதமராக இருக்கவும் முடியும். 52 நாட்களில் எனக்கு கண்ணை மூடிக்கொண்டு பிரதமராக இருக்க முடியும். 71 தடவைகள் என்னை வருமாறு அழைத்தனர். நான் எந்த பதவியை எடுத்தாலும் மக்களின் ஆணையுடனும் மக்களின் விருப்பத்துடனும் மக்களின் கோரிக்கையுடனும் மக்களின் வரவேற்புடனும் நான் வருவேன் என கூறினேன். கோட்டாபய சென்றதும் திரும்ப திரும்ப எனக்கு செய்தி அனுப்பினர். நீங்களே எதிர்கால ஜனாதிபதி, இதனை பொறுப்படுங்கள் என்றனர். தயவு செய்து நீங்கள் இதனை எனக்கு வழங்க வேண்டாம். ஏனென்றால் என்னை நாட்டை வீணாக்கிய பெரும்பான்மை திருடர்களுடன் பொறுப்பினை ஏற்க முடியாது என மிகவும் தெளிவாக கூறினேன்.
වගකීම් බාර ගන්න බැහැ කියලා මම බොහෝම පැහැදිලිව.
பிரபஞ்சம் திட்டத்தின் 255வது கட்டத்தின் கீழ் 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான களுத்துறை ஹொரணை பொக்குணுவிட ஸ்ரீமன்வவன் மகா வித்தியாலயத்திற்கு ஸ்மார்ட் வகுப்பறையை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் சதாசிவம் வியாழேந்திரன் வர்த்தக மற்றும் சுற்றாடல் ராஜாங்க அமைச்சராக இன்று பதவி பிரமாணம் செய்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் சதாசிவம் வியாழேந்திரன் வர்த்தகம் மற்றும் சுற்றாடல் ராஜாங்க அமைச்சராக பதவி பிரமாணம் செய்துள்ளார். ஏற்கனவே அவர் வர்த்தக ராஜாங்க அமைச்சராக பதவி வகித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
செயலகத்தின் நிர்வாக உரிமைகள் மீதும் மக்களின் மீதும் தொடர்ச்சியாக இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக மக்கள் ஆர்ப்பாட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் முன்பாக இன்று காலை முதல் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் முன்பாக மக்களினால் முன்னெடுக்கப்பட்டுள்ள ஆர்ப்பாட்டத்தினால் கல்முனை பிரதான நகரத்திற்கு உள்நுழையும் பிரதான வீதியில் இடையூறு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கல்முனை ஊடாக பயணிக்கும் வாகனங்கள் மாற்று வீதிகளில் பயணிப்பதுடன் நகரை அண்மித்து வாகன நெரிசலும் காணப்படுவதாக அவர் கூறினார்.
இடைமறித்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட வேண்டாம் என்பதையும் உங்களுடைய எதிர்ப்பினை பாதையோரங்களிலிருந்து செய்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
18வது இந்திய மக்களவை உறுப்பினராக பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பலரும் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். 18வது இந்திய மக்களவையின் முதலாவது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமானது. 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த பாரதம் என்னும் கனவை நிறைவேற்றும் வகையில் செயற்பட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். 60 ஆண்டுகளுக்கு பின்னர் தொடர்ச்சியாக மூன்றாவது தடவையாகவும் ஆட்சியமைக்கும் வாய்ப்பு அமைந்துள்ள நிலையில் அனைவரையும் ஒருங்கிணைத்து நாடாளுமன்றத்தின் கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மூன்றாவது முறை ஆட்சி காலத்தில் மும்மடங்கு வேகத்தில் பணியாற்ற உள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இன்று காலை 11 மணிக்கு மக்களவை கூடியதும் பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்டோருக்கான பதவி பிரமாண நிகழ்வு இடம்பெறவுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்றைய தினம் 280 மக்களவை உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதுடன் நாளைய தினம் ஏனைய 263 பேரும் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளனர். இதனையடுத்து எதிர்வரும் 26ஆம் தேதி மக்களவைத் தலைவர் தெரிவு இடம்பெறவுள்ளதுடன் 27ஆம் தேதி இரு அவைகளின் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றவுள்ளார். இந்திய நாடாளுமன்றத்தின் 18வது மக்களவைத் தேர்தல் அண்மையில் நடைபெற்று நிறைவடைந்தது. இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சியை கைப்பற்றியுள்ளதுடன் கடந்த 9ஆம் தேதி நாட்டின் பிரதமராக நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்றுக் கொண்டார். அவருடன் அமைச்சர்களும் பதவியேற்றதுடன் புதிய மக்களவையின் முதல் கூட்டம் 24ஆம் தேதி ஆரம்பமாகும் என அப்போது அறிவிக்கப்பட்டிருந்தது. தொடர்வது விளையாட்டுச் செய்தி. 2024 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அரையிறுதி சுற்றுக்கு இரண்டாவது அணியாக தென்னாப்பிரிக்க அணி தகுதி பெற்றுள்ளது. அர்ஜென்டினா சர் விவியன் ரிச்சர்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி மேற்கிந்திய தீவுகள் அணியின் இன்னிங்ஸை கைல் மெயில்ஸ் மற்றும் ஷாய் ஹோப் ஆரம்பித்தனர். மேற்கிந்திய தீவுகள் அணியின் முதல் 2 விக்கெட்டுகளும் 5 ஓட்டங்களுக்குள் வீழ்ந்தன.
மூன்றாவது விக்கெட்டுக்காக களமிறங்கிய கைல் மில்ஸ் மற்றும் ரோஸ்டன் சேஸ் ஜோடி 81 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றது. ரோஸ்டன் சேஸ் 52 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். மேற்கிந்திய தீவுகள் அணி 8 விக்கெட் இழப்பிற்கு 135 ஓட்டங்களை பெற்றது. 136 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலளித்த ஆடும் தென்னாப்பிரிக்கா அணி 2 ஓவர்கள் நிறைவில் 2 விக்கெட் இழப்பிற்கு 15 ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் மழையினால் ஆட்டம் தடைப்பட்டது. போட்டி மீண்டும் ஆரம்பித்த போது டக்வர்த் மற்றும் லூயிஸ் முறைப்படி தென்னாப்பிரிக்காவின் வெற்றி இலக்கு 17 ஓவர்களில் 123 ஓட்டங்களாக நிர்ணயிக்கப்பட்டது. ஹென்ரி கிளாசன் 22 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். அதன்படி தென்னாப்பிரிக்கா அணி 16.1 ஓவர் நிறைவில் 7 விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. இதன்படி 2024ஆம் ஆண்டிற்கான 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அரையிறுதி சுற்றுக்கான இரண்டாவது அணியாக தென்னாப்பிரிக்கா அணி தகுதி பெற்றது. மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மனத்தியால செய்திகளுடன். வணக்கம்.